வணக்கம் நண்பர்களே, MEDITATION சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோனுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனலில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோனுடைய மண்டலா தியானத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தியானத்தை பற்றி ஓஷோ பேசிய செயல்முறை விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மண்டலா தியானம் 4 ஸ்டேஜுகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ஸ்டேஜும் 15 நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுது தான் ஓஷோனுடைய அணுகுமுறை எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். முதல்ல இந்த சேனலோடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய மண்டலா தியானத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நீங்கள் எந்த ஒரு தியானத்தை செய்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நன்றாக மனதில் வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னிலையில் ஒரு குருவினுடைய முன்னிலையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஓஷோ அப்படின்ற ஒரு ஞானமடைந்த ஒரு ஞானியினுடைய முன்னிலையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் தியானத்தை துவங்குங்கள். அப்பொழுது உங்களுடைய தியானம் என்பது அழகாக மலரும். இப்பொழுது ஓஷோனுடைய செய்தியை நம்ம கேட்போம். மண்டலா தியானம் வெளியேற்றுதலில் இது மிகவும் சக்தி வாய்ந்த முறைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது நம் உள்ளே ஒரு சக்தி வலயத்தை உண்டு பண்ணுகிறது. பிறகு அது அதன் மைய நிலையை அடைகிறது. ஒவ்வொன்றும் 15 நிமிட நேரமாக 4 கட்டங்களை உள்ளடக்கியது. முதல் கட்டம் 15 நிமிடங்கள். கண்களை திறந்தவாறே இருக்கும் இடத்திலே மெதுவாக கால்களை அசைத்து ஓடுவது போல செய்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதன் வேகத்தை அதிகப்படுத்தவும். உங்கள் பாத அடிகள் இருக்கும் இடத்திலே அசையட்டும். அங்கும் இங்கும் ஓட வேண்டாம். உங்கள் முழங்காலை நன்றாக தூக்கி வைத்து மிக வேகமாக அதே இடத்தில் ஓடுவதாக எண்ணி செய்யவும். மூச்சை நேராகவும் சீராகவும் ஆழமாகவும் முழுமையாகவும் விடுங்கள். அப்பொழுது உங்கள் உடலையும் மனதையும் மறந்து உங்கள் எண்ணம் முழுவதும் ஓடுவதிலே இருக்கட்டும். இப்படி 15 நிமிடங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு குறிப்பு மாதிரி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஜிலையுமே ஓஷோ கண்களை மூடியிருக்க வேண்டும் என்று கூறுகிறாரா, திறந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறாரா அப்படின்ற ஒரு குறிப்பு மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் இதனை பயிற்சி செய்யும்போது உங்களுடைய புரிதல் ஆழமடையும்.
இரண்டாவது கட்டம் 15 நிமிடங்கள். கண்கள் மூடியபடி வாயை மிக தோய்வாக திறந்தவாறு அமைதியாக உட்காருங்கள். பிறகு உங்கள் இடுப்புக்கு மேல் உள்ள உங்கள் உடல் பாகத்தை எப்படி நாணல் காற்று அடிக்கும் பொழுது இயல்பாக அசைந்து சுழல்கிறதோ அதே போல அசையுங்கள். பலமான காற்று உங்களை சுற்றிலும் உங்கள் பக்கவாட்டிலும் மற்றும் முன்னும் பின்னும் அடிப்பதாக பாவனை செய்யுங்கள். இப்பொழுது உங்கள் சக்தி எழுச்சி பெற்று உங்கள் தொப்புள் மையத்தை நோக்கி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், கண்களை மூடியவாறு இருக்கணும் அப்படின்றத குறிப்பிடுகிறார். இதையும் நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது கட்டம் 15 நிமிடங்கள். அப்படியே இருக்கும் இடத்தில் மல்லாந்து படுக்கவும். உங்கள் கண்கள் திறந்து இருக்கட்டும். தலை அப்படியே அசையாது மேல் நோக்கி இருக்கட்டும். உங்கள் வாய் மிகவும் தோய்வாக திறந்தவாறு இருக்க உங்கள் மூச்சு இயல்பாக சீராக நடைபெறட்டும். பிறகு கண்களை வலதுவாக வந்து இடது பக்கமாக கடிகாரம் முல்லை போல முழுமையாக சுழல செய்யுங்கள். முதலில் மெதுவாக சுழல செய்து போக போக எவ்வளவு வேகமாக சுழல முடியுமோ அப்படியே செய்யுங்கள். உங்கள் விழி முழுவதும் சுழலட்டும். இந்த 15 நிமிடமும் உங்கள் வாய் திறந்தவாறு தாடை இறுக்கம் இன்றி மிகவும் தோய்வாகவும் மூச்சு ஒரே சீராக மென்மையாக இருக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். இப்படி செய்வதால் தொப்புளை சுற்றி மையம் கொண்ட உங்கள் சக்தி அனைத்தும் உங்கள் மூன்றாவது கண்ணுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மூன்றாவது ஸ்டேஜில் பாருங்கள், ஒரு குறிப்பாக ஒரு முக்கியத்துவம் உடைய ஒரு செய்தியை சொல்கிறார் பாருங்கள். தாடைகள் வந்து இறுக்கமின்றி தோய்வாகவும் இருக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறாரு. இது மிகவும் முக்கியம் அப்படின்னு ஓஷோ குறிப்பிடுகிறார். அதனால் இந்த முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியை வந்து புரிந்து கொண்டு நீங்கள் செய்யும்போது அதனுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத கவனிங்க. நான்காவது கட்டம் 15 நிமிடங்கள். அப்படியே கண்களை மூடிக்கொண்டு அதே இடத்தில் அசையாது படுத்திருங்கள். உங்கள் கவனம் முழுவதும் புருவ மத்தியிலேயே இருக்கட்டும். இந்த நான்காவது ஸ்டேஜில் சொல்கிறார் பாருங்கள், கண்களை மூடிக்கொண்டும் அதே நேரத்தில் புருவ மத்தியிலே உங்களுடைய கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த 4 ஸ்டேஜோட இந்த மண்டலா தியானம் என்பது நிறைவு பெறுகிறது. இதில் ஓஷோ கவனிக்கக்கூடிய செய்தியெல்லாம் குறிப்பாக எடுத்துக்கொண்டு அதனை நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். ஓஷோனுடைய முன்னிலையை ஏற்படுத்தி கொண்டு எந்த ஒரு தியானத்தையும் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய ஆத்ம மலர்ச்சி வந்து உறுதியாக இருக்கும். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.